Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சேலத்தில் நடந்த பாமக மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss பங்கேற்றார். கூட்டம் முடிந்து புறப்பட்ட அவரிடம் திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறீர்களா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு Ramadoss பாட்டு பாடினார்.
இரண்டு நாள் சுற்றுப்பயணம் தருமபுரி சேலம் எப்படி இருந்தது? அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன மாதிரி இருக்கும் உங்களோட நடவடிக்கை? இப்ப செயல் தலைவர் நியமிச்சிருக்கீங்க.
பொறுத்திருந்து பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.
சார், கூட்டணி அறிவிப்பு எப்ப வரும், விரைவா வருமானு எதிர்பார்க்கிறாங்க தொண்டர்கள்.
இந்த ஆண்டு முடிவதற்குள்ளாகவும் அல்லது அடுத்த ஆண்டு தொடங்குவதற்கு முன்னாலும் தொடங்கும் போதும் தொடங்கிய பிறகும் இதெல்லாம் அறிவிப்பு வரும், முறையாக வரும்.
சரி, கடந்த காலங்களை விட தற்போது திமுக மீது சாஃப்ட் கார்னரா இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. திமுக கூட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்காங்க.
இதெல்லாம் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, போக போக தெரியும், போக போக தெரியும்.
முன்னதாக கூட்டத்தில் பேசிய Ramadoss வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டம், கூட்டணி பற்றி தொண்டர்களிடம் விளக்கினார்.
இரண்டு செய்திகளை இங்கே சொன்னார்கள். ஒன்று 10.5, அதற்கான போராட்டங்கள் விரைவில் அது சம்பந்தமான துல்லியமான ஒரு தேதியை டிசம்பர் மாதத்திலே அந்த தேதி இருக்கும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்று, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற எங்கதான் நாம கூட்டணி, யாரோடு கூட்டணி, யாரோடு கூட்டணி, எந்த 2026 தேர்தலில் நிச்சயமாக வெற்றி கூட்டணியை நான் உருவாக்குவேன் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கின்றேன். அதனாலே கூட்டணி அது சம்பந்தமான செய்திகள் உங்கள் செவிக்கு நிச்சயமாக வந்து சேரும். அது நல்ல செய்தியாக இருக்கும், அது நல்ல கூட்டணியாகவும் இருக்கும், அமையும்.